வணக்கம், big topic with Karthick MaayaKumar. ஃப்ராங்க்ன்ற ஒருத்தர் ஃப்ராங்காக ஒரு விஷயத்தை போட்டு உடச்சிருக்காருங்க. அதாவது இந்தியாவை நிலநடுக்கம் தாக்கும் அபாயம் இருக்கிறதா அவர் சொல்லியிருக்காரு. சாதாரண நபர் கிடையாதுங்க சொன்னவர். அதுக்கு பின்னாடி ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்குது. நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்த கண்டென்ட்டோட ஆரம்பத்திலே சொல்லிடுறேன், உங்களை பயமுறுத்தணுன்ற நோக்கத்துக்காக இந்த கண்டென்ட் மேக் பண்ணப்படலை. ஆனால் இந்த கண்டென்ட்டோட முடிவில் உங்களுக்கு லேசாக பயம் ஏற்படும், அதை தவிர்க்க முடியாது. எதுக்காக இந்த டிஸ்க்ளைமர் கொடுக்குறேன்றதை போக போக நீங்களே புரிஞ்சுப்பீங்க. ஏன்னா என்ன ஒரு கண்டென்ட்டை போட்டாலும் ஒரு முத்திரை குத்துறதுக்கு ஆட்கள் இருக்க தான் செய்கிறாங்க. நடந்ததை அப்படியே உங்கள் முன்னாடி கொண்டு வரத்துக்கு மட்டும்தான் நாங்கள் முயற்சி பண்ணிட்டு இருக்கோமே தவிர மிகைப்படுத்தி உங்களை பயமுறுத்துறதுக்கு முயற்சி பண்ணவே இல்லை. இப்போ கண்டென்ட்டோட ட்ராவல் பண்ணலாம். turkey சமீப காலமாக இந்த நாட்டோட பேரை யாரோ மறந்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப பெரிய அளவுக்கு மிக தீவிர பூகம்ப மண்டலங்கள் பட்டியல் இருக்குது பார்த்தீங்களா இந்த உலக நாடுகளில். இதில் பிரதான இடத்துல இருக்கிறது turkey. அதாவது இந்த கேட்டகரி கீழே ஒரு நாடு வருது அப்படின்னா அந்த நாட்டில் அதிகமாக பூகம்பங்கள் ஏற்படும் வாய்ப்பு நிலவிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். அப்பேற்பட்ட ஒரு பிரதான நாடு தான் turkey. இங்கே அடிக்கடி நிலநடுக்கங்கள் இதுக்கு முன்னாடி பல வாட்டி வந்திருக்கு. அதோட தொடர்ச்சியாக தான் இப்போ சமீபத்திலே வந்திருந்துச்சு. அனடோலியன் தட்டில் இந்த குறிப்பிட்ட நாடு அமைஞ்சிருக்கிறது தான். அது ஒரு ரெண்டு நாடுகளோட எல்லை இருக்குல்ல, இதை சார்ந்து இந்த ஒரு நாடு அமைஞ்சிருக்கும். பூகம்பத்தால் இஸ்தான்புல் அழியும். ஆக்சுவலாக இஸ்தான்புல்ன்றது டர்க்கியில் இருக்க ஒரு முக்கியமான சிட்டிங்க. இந்த இஸ்தான்புல் அழியும் அப்படின்ட்டு ரொம்ப காலமாகவே நிபுணர்கள் எச்சரிக்கையை முன் வச்சுக்கிட்டே இருந்துகிட்டு இருக்காங்க. இப்பேற்பட்ட எச்சரிக்கை இருந்தாலும் turkey கவர்மெண்ட் இதை பெருசாக கேர் பண்ண மாதிரி தெரியல. ஏன்னா டர்க்கியில் பல இடங்கள்ல மிகப்பெரிய கட்டடங்களை கட்டுறதுக்கு அவங்க அனுமதி தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. நிறைய இடங்கள்ல பெரிய கட்டடங்களும், இன்னும் ஒரு சில இடங்கள்ல கட்டடங்கள் எண்ணிக்கை அதிகம், பட் அது அளவில் சின்னதாக இருக்கும், அவ்வளோதான். ஆனால் கட்டடங்கள் அதிகமாக இருந்துகிட்டு இருக்கு. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா 100 வருஷங்களில் இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் இந்த turkey syria எல்லையில மிகப்பெரிய அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தி இருந்துச்சு. கிட்டத்தட்ட 17,000 பேருக்கு மேலே இப்போ வரைக்கும் உயிரிழந்திருக்காங்க. இந்த வீடியோ போஸ்ட் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளேயே இந்த எண்ணிக்கை 18,000 19,000 போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போ வரைக்கும் படுகாயம் அடைஞ்சவங்களோட எண்ணிக்கை மட்டுமே 60,000 பேருக்கு மேலே. அண்ட் 3 லட்சத்துக்கும் மேற்பட்டவங்க அவங்களோட வீடுகளை இழந்து தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த turkey syria பார்டரில் ஏற்பட்ட அந்த நிலநடுக்கத்தோட தாக்கங்களை வீடியோவாகவும் ஃபோட்டோவாகவும் செய்தி ஊடகங்களை பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக மனசு பல பேருக்கும் பதச்சிருக்கும். இந்த 3 லட்சம் பேருக்கும் மேற்பட்டவங்க நான் சொல்றது இப்போ இருக்க நம்பர்ஸ் மட்டும்தான். இது இதுக்கப்புறம் இன்க்ரீஸ் ஆக தான் போகுது. இதில் அதிர்ச்சியிலும் அதிர்ச்சியான செய்தி என்ன தெரியுமா? கடந்த 40 மணி நேரங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா 500க்கும் மேற்பட்ட முறை நில அதிர்வுகள் இந்த பகுதியில் ஏற்பட்டிருக்கு. 500க்கும் மேற்பட்ட முறை. அதை லேசான நில அதிர்வுகள் சொல்லுவாங்களே, அதோட ஒட்டுமொத்த கால்குலேஷனும் இங்கே வந்து நிற்குது. தோண்ட தோண்ட பிணங்கள் கண்டெடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. ஏன்னா இடிபாடுகள் அந்த அளவுக்கு இருக்கிறதுனால அதுக்குள்ள புதஞ்சிருப்பாங்களே, ஏன்னா நாட்கள் ஆயிடுச்சு பாருங்க, கிட்டத்தட்ட 2 நாளை கிராஸ் பண்ணிட்டு நம்ம இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டு. ஸோ இப்போ வரைக்கும் ரெஸ்கியூ ப்ராசஸ் போயிட்டு தான் இருக்குது. ஆனால் அந்த இடத்துல பிணங்களும் கண்டெடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்குது. இவ்வளோ பெரிய டிசாஸ்டர் இருக்குது பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு இந்த வருஷத்தோட மிகப்பெரிய இயற்கை பேரிடராக இதை கருதலாம். அப்பேற்பட்ட இந்த டிசாஸ்டரை ஒரு நபர் ஏற்கனவே கணிச்சிருக்காருங்க. கரெக்டாக துல்லியமாக கணிச்சிருக்காரு. அவர் அப்போ கணிச்சப்ப யாருமே பெருசாக அதை கேர் பண்ணல. ஆனால் இப்போ அவரோட கணிப்பை தான் தேடி தேடி பார்த்துக்கிட்டு இருக்காங்க, எப்படி இவ்வளோ பர்ஃபெக்டாக ஒருத்தர் கணிச்சிருக்காருன்னு சொல்லிட்டு. அவர் பேர் ஃப்ராங்க் ஹாகபீட்ஸ். இவர் நெதர்லாந்தை சேர்ந்த ஒரு புவியியல் ஆராய்ச்சியாளர். இவரோட ட்விட்டர் அக்கௌண்ட்லேயே பார்த்தீங்கன்னா இவரை ஃபாலோ பண்ணுறவங்க எண்ணிக்கை மட்டுமே 1 மில்லியனை தாண்டி போயிட்டு இருக்கு. ஸோ அவ்வளோ பேரும் இவரை நம்புறாங்க. கடந்த 3ஆம் தேதி ஃப்ராங்க் போட்ட ட்வீட்டை தான் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இதில் அவர் என்ன சொல்லியிருப்பாரு? Sooner or later there will be a magnitude 7.5 earthquake in this region. அதாவது மிக விரைவிலேயே 7.5 ரிக்டர் அளவில் ஒரு நிலநடுக்கம் இந்தந்த பகுதிகளெலாம் ஏற்பட போகுதுன்னு 3ஆம் தேதியே சொல்லியிருந்தார். அந்த பகுதிகள் சவுத் சென்ட்ரல் turkey, இந்த turkey உள்ளே வந்துச்சா, அதுக்கப்புறம் ஜோர்டன், syria அண்ட் லெபனான், சிரியாவும் உள்ளே இருக்கு பாருங்க. கரெக்டாக ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காரு. இந்த போஸ்ட்டை போட்டது எப்போ சொன்னேன்? கடந்த 3ஆம் தேதி. இந்த earthquake ஏற்பட்டது கடந்த 6ஆம் தேதி. கரெக்டாக 3வது நாளில் இவர் கணிப்பை வெளியிட்ட 3வது நாள்லேயே இப்போ ஏற்பட்ட டிசாஸ்டரை நாம் பார்த்துருக்கோம். ஸ்க்ரீனில் தெரிகிறார்ல, இவர் தாங்க அந்த ஃப்ராங்க்கு. இவரோட கணிப்பு மேலே இப்போ பல பேருக்கு நம்பிக்கை வந்திருக்கும், எப்படி இவ்வளோ சாலிடாக கரெக்டாக கணிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. இதுலேயே முற்று பெறல இந்த விஷயம். போக போக இன்னும் நம்ம ஆழமாக பல விஷயங்கள் பேசுறதா அப்புறம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இவரை பற்றியே தான் சொல்கிறேன். ஃப்ராங்க் இப்போ ஒரு பகீர் கணிப்பை முன் வச்சிருக்காருங்க. இது யாருக்கு பகீரை ஏற்படுத்துமோ இல்லையோ, இந்தியர்களுக்கு கண்டிப்பாக பகீரை ஏற்படுத்துகிற மாதிரி தான் இருக்குது. ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காப்புல. அதில் இந்த பிங்க் லைன் இருக்குது பார்த்தீங்களா, இதை பேஸாக வச்சு ஒரு சில விஷயங்களை அவர் இப்போ எச்சரிக்கை பதிவு மாதிரி அதில் சொல்லியிருக்காரு. அதாவது ஆப்கானிஸ்தானில் நிலநடுக்கம் ஒன்று ஏற்படுமாங்க. அதாவது அந்த நிலநடுக்கத்தோட மையமே ஆப்கானிஸ்தானாக தான் இருக்கும். பாகிஸ்தான் இந்தியா வரைக்கும், எதுக்கு இப்போ இந்தியர்கள் பேனிக் ஆகிறான்னு தெரியுதா? பாகிஸ்தான் இந்தியா வரைக்கும் நில அதிர்வு உணரப்படும்னு சொல்லியிருக்காரு. இந்திய பெருங்கடல்ல இந்த நிலநடுக்கம் முடிவடையும்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு முன்னாடி டர்க்கியை பற்றி சொல்லியிருந்தார், நடந்திருக்கு. இப்போ இந்தியாவையும் லிஸ்ட்டுக்குள்ளே கொண்டு வந்திருக்காரு. ஆனால் மெகா அளவுக்கு நிலநடுக்கம் ஏற்படும், அப்படி இந்தந்த நகரங்களில் பெரிய பாதிப்புக்குள்ளாகும் அப்படின்னு அவர் எந்த பயமுறுத்துகிற விஷயத்தையும் சொல்லலை. ஜஸ்ட் இந்த அதிர்வுகள் இந்தியா வரைக்கும் வரும், அதுக்கப்புறம் இந்திய பெருங்கடலை முடியும்னு சொல்லியிருக்காரு. சரி ரைட்டு, ஃப்ராங்க் சொல்கிறத சீரியஸாக எடுத்து நாம் இப்போவே உஷாராயிடணும் அப்படின்னு ஒரு சிலர் இப்போ பதிவுகளை போட ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா அந்த குறிப்பிட்ட பதிவு சொன்ன பாருங்க, இந்தியாவை அலர்ட் பண்ணுற அந்த பதிவு, இந்த ஒரு பதிவு மட்டுமே பயங்கரமாக இம்ப்ரெஷனை பெற்றுக்கிட்டு இருக்கு. அவ்வளோ பேர் அந்த பதிவை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்தியாவில் பாப்புலேஷன் அதிகம், இந்தியாவை பேஸ் பண்ணி பூகம்பத்தை பேஸ் பண்ண விஷயத்த சொல்கிறாருன்னா எத்தனை பேர் உள்ளே போய் பார்ப்பாங்க. ஸோ இதை பேஸாக வச்சு தான் சில பேர் சொல்லிட்டு இருக்கிறது, இவர் சொல்கிறத ஈஸியாக எடுத்துக்காதீங்க, சீரியஸாக பார்க்கலாம். டர்க்கிக்கு இது மாதிரி தான் வார்ன் பண்ணியிருந்தாரு, நடந்திருக்கு, இப்போ இந்தியாவே வார்ன் பண்ணியிருக்காரு, உஷாராக இருக்கிறது நல்லதுன்னு சிலர் சொல்கிறாங்க. இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க, ஏப்பா, எந்த ஒரு மனுஷனாலையும் நிலநடுக்கத்தை முன்கூட்டியே கணிக்கவே முடியாது. அப்படி இருக்கிறப்ப இவர் சொல்றது மட்டும் எப்படி நடந்துட போகுது? அது ஏதோ ஃப்ளோவில் அடிச்சு விட்டுருப்பாரு, அது ஏதோ நடந்துருச்சு, அதுக்காக இந்தியா பற்றி சொன்னால் அதுவும் நடந்துருமா என்ன அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவும் இல்லாமல் ஒரு லிஸ்ட் அவுட்டாக இப்போ பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது இதுக்கு முன்னாடி இவர் எந்தெந்த நாடுகளை நிலநடுக்கம் ஏற்படும்னு கணிச்சிருந்தாரு, அங்கெல்லாம் அவர் சொன்ன அந்த டைம் உள்ள நிலநடுக்கம் கரெக்டாக அந்த ரிக்டர் அளவில் ஏற்பட்டுச்சா இல்லையா, அது இதுன்னு ஒரு சிலர் பட்டியலும் தயார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இப்பேற்பட்ட ஒரு போரும் சமூக வலைதளம் முழுக்கவே போய்கிட்டு இருக்கு. சில நிபுணர்கள் இப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் 59% நிலங்கள் பார்த்தீங்கன்னா நிலநடுக்கம் ஏற்படுவதற்கான அபாயங்களை சூழ்ந்திருக்குன்னு சொல்றாங்க. வடக்கு பகுதியில் இமயமலை அடிவாரம் இருக்கு பார்த்தீங்களா, அங்கே எந்த நேரமும் நகரும் தட்டுகள் இருக்கிறதுனால எப்போ வேணாலும் நிலநடுக்க தாக்கம் அங்கே ஏற்படலாம்ன்றாங்க. அந்த நிலநடுக்கம் சார்ந்து அவங்களோட பெர்ஸ்பெக்டிவ் என்னவா இருக்குன்னா, கண்டங்களோட தகடுகள் இருக்குல்ல, இது நகர்றதால ஏற்படுற அழுத்தம் தான் நிலநடுக்கமாக நாம பார்த்துக்கிட்டு இருக்கோம்னு அவங்க ஒரு விளக்கத்தை கொடுக்குறாங்க. சரி, ஓகே, இந்த கண்டத்தகடு அப்படின்றது எப்படி நகர்ந்து எப்படி இந்தியாவுக்கு பாதிப்பு நிலநடுக்கத்தில் ஏற்படலாம் அப்படின்னு கேட்டால் என்ன சொல்றாங்கன்னா, இந்திய கண்டத்தகடு இருக்கு பார்த்தீங்கன்னா, இது யுரேஷிய கண்டத்தகடோடு மோதலாம். இது நடந்துருச்சு அப்படின்னா அழுத்தம் அதிகமாகி நிலநடுக்க ஆபத்தும் அதிகமாகும், இந்தியாவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்படலாம்னு சொல்றாங்க. நிபுணர்கள் சொல்ற விஷயம் இது. அதாவது பிராங்க் சொன்னதோட நீட்சியா இதை பார்க்காதீங்க. இதே எக்ஸ்பிளனேஷனை பல ஆண்டுகளா நிபுணர்கள் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ இது ஏதோ இந்த நேரத்தில் உங்க முன் வச்ச எக்ஸ்பிளனேஷன் நினைச்சிடாதீங்க. முன்னாடி இருந்த ஒரு விஷயத்தை தான் இப்போ உங்ககிட்ட திரும்ப கவனத்தை கொண்டு வந்திருக்கு, அவ்வளவுதான். சரி, நம்ம இந்தியாவில் கடந்த 150 ஆண்டுகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பூகம்பத்தை மறக்கவே மாட்டோம். நம்ம எல்லாருக்கும் இப்போ வரைக்கும் அந்த பூகம்பத்தோட நிகழ்வுகளை நினைச்சா கொலை நடுங்கும். அப்பேற்பட்ட இயற்கை பேரிடர் நம்ம இந்தியாவில் ஒரு வழியாகிட்டு போயிட்டு இருந்துச்சு. 2001வது வருஷம் குஜராத்தில் ஏற்பட்ட பூகம்பம், கிட்டத்தட்ட 20,000க்கும் மேற்பட்டவங்க உயிரிழந்தாங்க. இதன் பிறகு மத்திய அரசு என்ன பண்றாங்க, நாம் இந்த விஷயத்தை எப்படியே விட்டுறக்கூடாது, அட்லீஸ்ட் இந்தியாவில் எந்தெந்த பகுதிகளில் பூகம்பம் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, இந்த நிலத்தட்டுகள் இருக்குல்ல, இதை பேஸாக வச்சுக்கிட்டு அந்த ஒரு ரீசர்ச்சை அவங்க ஆரம்பிச்சாங்க. அந்த ரீசர்ச் முடிவில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பகுதிகள் அவங்க ஃபைனல் அவுட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதில் முதல்ல இருக்கிறது குஜராத், அடுத்ததாக ஜம்மு காஷ்மீர், ஹிமாச்சல், பீகார், அசாம், நாகாலாந்து, மணிப்பூர், அந்தமான் நிக்கோபார் தீவுகள். அதுவும் இந்த ஐலண்டில் அந்தமான் நிக்கோபார் தீவுகள்லாம் நிலநடுக்கத்துக்கு ரொம்ப பேர் போனது. என்னப்பா லிஸ்ட்டில் தமிழ்நாடு இல்லையே, ஓகே அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, உங்களுக்காக ஸ்பெஷலாக ஒரு லிஸ்ட் இருக்குது, அதை இப்போ உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். இந்த லிஸ்ட்டு தான் அதுங்க. அதாவது நிலநடுக்கம் அதிகம் ஏற்பட வாய்ப்புள்ள நகரங்களுக்கான பட்டியல்னு சொல்லிட்டு ஒரு பட்டியல் தயாரிக்கப்பட்டுச்சு. இந்த பட்டியலை நம்ம இந்திய மத்திய அரசு தயாரிக்கலை, அதுக்கு மாறா உலக புகழ்பெற்ற வெதர் ஃபோர்காஸ்டிங் பிரைவேட் ஏஜென்சியான ஸ்கைமெட் இருக்குல்ல, அந்த ஏஜென்சி இந்த ஒரு குறிப்பிட்ட பட்டியலை தயார் பண்ணி வெளியிட்டு இருந்துச்சு. அதில் ஒட்டு மொத்தமாக 5 பகுதிகள் இருக்கு. அதில் முதல் இடத்துல இருக்கிறதே கவுஹாத்தி, ரெண்டாவதா ஸ்ரீநகர், மூணாவது டெல்லி, நாலாவது மும்பை, அஞ்சாவதா நம்ம சென்னை இருக்கு. ஸ்கைமெட்டோட ரிப்போர்ட்டை பார்த்துட்டோம். அடுத்தபடியா நம்ம மத்திய அரசு அந்த ஆய்வு மேற்கொண்டு தான் சொன்னோம் பார்த்தீங்களா, அதோட முடிவில் சீஸ்மிக் ஜோன்ஸ் என்னென்னலாம் இருக்குது இந்தியாவில், இதை பற்றின பட்டியலையும் வெளியிட்டிருந்தாங்க. சீஸ்மிக் ஜோன்ஸ்னால் இந்த நில அதிர்வு மண்டலங்கள்னு சொல்லுவாங்க. அதாவது இதை ஒட்டு மொத்தமாக 5 ஜோன்ஸாக பிரித்தாங்க. இதில் 5வது ஜோன் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதுதான் டேஞ்சரஸான ஜோன்னு அர்த்தம். அங்கே நிலநடுக்கம் ஏற்படுற வாய்ப்பு பிரகாசமாக இருக்குன்னு அர்த்தம். அப்பேற்பட்டதான் ஜோன் 5. அண்ட் இதுக்கப்புறம் வாய்ப்பு குறைவாக இருக்குது பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் அடுத்தடுத்த ஜோனுக்கு கீழே வந்துடும். Zone 4, zone 3, zone 2 and zone 1. இதில் முதல்ல நம்ம பார்க்க போகிறது ஜோன் 5. இது ஒட்டுமொத்த நார்த் ஈஸ்ட் இருக்குது பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் அந்த பகுதியில் எல்லாமே குறிச்சிடும். பார்ட் ஆஃப் ஜம்மு அண்ட் காஷ்மீர் இருக்குல்ல, அது உள்ளே வந்துடுது. ஹிமாச்சல் பிரதேஷ், உத்தரகாண்ட், குஜராத்தோட சில பகுதிகள், அப்புறம் பீகாரோட சில பகுதிகள், அந்தமான் நிக்கோபார் ஐலண்ட்ஸுங்க. அடுத்தபடியாக ஜோன் 4 எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜம்மு காஷ்மீரோட இதர பகுதிகள், ஹிமாச்சல் பிரதேஷ், அப்புறம் union territory of Delhi, Sikkim, உத்தரப்பிரதேசத்தோட இந்த வடக்கு பகுதிகள், பீகாரோட சில பகுதிகள், வெஸ்ட் பெங்கால், அப்புறம் குஜராத்தோட இதர பகுதிகள், அப்புறம் குஜராத்தோட சில பகுதிகள், அப்புறம் மகாராஷ்டிராவோட ஒரு சின்ன நிலப்பரப்புங்க. இது ஆக்சுவலாக அந்த வெஸ்ட் கோஸ்ட் இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த லைனில் வர நிலப்பரப்புகள். கடைசியாக ராஜஸ்தான். இதில் ஜோன் 3ல் எடுத்துக்கிட்டிங்கன்னா நாம் இங்கே தான் வரோம். கேரளா, கோவா, லக்ஷத்வீப் ஐலாண்ட்ஸ், அப்புறம் உத்தரப்பிரதேசத்தோட சில பகுதிகள், குஜராத்தோட இதர பகுதிகள், வெஸ்ட் பெங்கால், பஞ்சாபோட சில பகுதிகள், ராஜஸ்தானோட சில பகுதிகள், மத்திய பிரதேஷ், பீகாரோட இதர பகுதிகள், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், மகாராஷ்டிரா, ஒரிசா, ஆந்திர பிரதேஷ், தமிழ்நாடு அண்ட் கர்நாடகாவில் போய் முடியுது. ஓகே, இந்த ஜோன் 2ல் பார்த்தீங்கன்னா நான் இந்த லிஸ்ட் பண்ண பாருங்க, அதில் இல்லாத இந்திய பகுதிகள் இருக்குல்ல, அதெல்லாம் இதில் வந்துடும். இதில் ஜோன் 1ல் பார்த்தீங்கன்னா ஒரு பகுதி கூட கிடையாது. It means இந்தியாவில் நிலநடுக்கம் ஏற்படாத பகுதி இதுன்னு ஒன்றுத்த கூட நம்மள கை காட்ட முடியாதுன்னு அர்த்தம். உங்களில் ஒரு சிலர் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க, நம்ம நாட்டில் வருஷத்துக்கு ஒரு தடவை நிலநடுக்கம் வருமா, மற்ற நாடுகளில் என்ன ஒரு 4-5 தடவை வருமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நிலநடுக்கங்கள் அப்படின்றது ஒரு வாட்டி ஏற்பட்டு பட்டு பட்டு பட்டுன்னு 300-400 தடவை நில அதிர்வை ஏற்படுத்துகிற நிகழ்வுகளும் இருக்குது. இப்போ சமீபகால நிகழ்வு எடுத்துங்க, Turkey யில் நடந்துகிட்டு இருக்கே, அதுவும் அது மாதிரி தான். இப்போ இருக்க சொன்ன பாருங்க, 100க்கும் மேற்பட்ட நில அதிர்வுகள் ஏற்பட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. இப்படி ஒட்டு மொத்தமாக நீங்கள் கணக்கு எடுத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வருஷமும் உலக அளவில் இத்தனை நிலநடுக்கங்கள் அரங்கேறி இருக்கு. 2011லேருந்து 2021 வரைக்கும் இப்போ நீங்கள் பார்க்குற அந்த ஸ்டாட்ஸுங்க, இது 2011ல் தான் பார்த்தீங்கன்னா ஹையஸ்ட்டு கிட்டத்தட்ட 2481 நிலநடுக்கங்கள் உலகம் முழுக்கவே உணரப்பட்டிருக்கு. 2012ல் 1523, 2013ல் 1595, 2014ல் 1729, 2015ல் 1565, 2016ல் கொஞ்சம் மேலே போகுது, அதாவது 1696ன்னு வந்து பதிவாயிருக்கு. 2017ல் பார்த்தீங்கன்னா 1566, 2018ல் 1808, 2019ல் 1637, 2020ல் 1433, 2021ல் 2206. ஒரு விஷயம் புரியுதா உங்களுக்கு?
ஆரம்பித்த இடம் ரொம்ப ஹை லெவலில் இருக்குது. அதுக்கப்புறம் போக போக வாலட்டைல் தான் ஏறி இறங்குது. இதுக்கப்புறம் 2018 அதிகமாயிட்டு 2020 சட்டில் ஆயிடுச்சு, கீழே வந்துருச்சு. ஆனால் 2021 பீக்கில் நின்றுக்கிட்டு இருக்கு. 2022ஓட இந்த அதிகாரப்பூர்வ பதிவு இருக்குல்ல, அது இன்னும் வெளியிடப்படலை. வெளியிடப்பட்டுச்சுன்னா அப்புறம் நம்மளுக்கு தெரியும் 2021, 2022, 2023 இந்த கிராஃப்ன்றது ஏறிட்டே இருக்கா இல்லை இறங்க போகுதான்னு சொல்லிட்டு. மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். இந்த இயற்கை பேரிடர் சார்ந்து ஒரு கணிப்பு முன்வைக்கப்படுது அப்படின்னா அந்த கணிப்பை முன்வைக்கிறவரோட ஒட்டுமொத்தமான கிரெடிபிள் ரேட்டிங் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதை பேஸ் பண்ணி இந்த நம்பகத்தன்மையை பேஸ் பண்ணி அதை நம்பலாமா வேணாமான்னு முடிவு பண்ணிட்டு அட்லீஸ்ட் ஒரு சின்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாவது நாம் எடுத்து வச்சுக்கிறது நல்லது. உதாரணத்துக்கு இந்த பேரிடர் கால மீட்பு குழுவினர் இருக்காங்களே, அவங்க தயாராக இருக்கிறது, அவங்க ட்ரில் கண்டக்ட் பண்ணுற மெத்தடை இன்னும் ஸ்பீடாக இருக்கிறது, இது போல சின்ன சின்ன விஷயங்களை சொல்கிறேன். ஸோ இப்போ இந்த ஃப்ராங்க் கணிச்சிருக்காரு. ஸோ இதை நம்ம கொஞ்சம் மனசில் ஏற்றுக்கிறது என்னை பொறுத்தவரைக்கும் தனிப்பட்ட வகையில் நல்லதுன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.